ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா டுடே ஜீவா.
வணக்கம் சார். சார், நமது ஒன்றிய அமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் தமிழ்நாடு வைத்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இதுவரையும் தமிழ்நாடு எவ்வளோ கொடுத்துச்சோ அதை விட கூட கொடுத்துருக்குறோம், அதனால் குறைவாலாம் கொடுக்கல, இதுவரையும் நாங்கள் இவ்வளோ கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கை சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு நமது தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், நீங்கள் வந்து வரி பகிர்மானத்தை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் வந்து கொடுத்த பணத்தில் வரி பகிர்மானம் இருக்குது, அப்புறம் மானியங்களுக்குன்னு கொடுக்குற தொகை இருக்குது, அதுபோக மறைமுக வரின்னு வாங்கின கணக்கு வந்து இருக்குது, நேரடி வரிங்கிற கணக்கு இருக்குது. இதில் மறைமுக வரி எவ்வளோங்கிற விஷயத்தை கூட இதுவரையும் நீங்கள் வெளிப்படுத்தலையே. இன்டைரக்ட் டேக்ஸ் குறித்து பேசுவதே கிடையாது, டைரக்ட் டேக்ஸ் இவ்வளோ கொடுத்துருக்கோம் அதை பற்றி நீங்கள் பேசுவது கிடையாது. ஆகவே ரொம்ப குறைவாக இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒப்பீடு செய்கிறாரு, பாஜக ஆளும் மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை மீண்டும் வச்சிருக்கிறாங்க. இது ஏற்கனவே தமிழ்நாட்டில் எழுந்த விவாதம் தான். இருந்தாலும் மீண்டும் தங்கம் தென்னரசு அவர்கள் முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான தரவுகளை Nirmala Sitharaman சொல்லியிருக்காருன்னு நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு தரவுகளை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
Nirmala Sitharaman மெய்யாலுமே உண்மைக்கு புறம்பான தகவல் தான் சொல்லிட்டு இருக்காங்க, பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் சொல்றதுல வந்து அர்த்தம் கிடையாது. அவர்கள் வந்து புத்தம்பதுவா சொல்றாங்க. பிரதமர் வந்தார், பிரதமர் வந்து நாங்க வந்து மாநிலங்களுக்கு 120% அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு ஏதோ ஒரு நம்பர் வந்து கொடுத்து பேசின்னு போயிருக்காரு. ஆனா அதுல வந்து யூபிக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்தீங்கன்னு அந்த கேள்விக்கு வந்து பதில் கிடையாது. அது கேள்வியும் கேட்க முடியாது இல்லையா? இப்ப 10 வருஷமா ஒரு பிரஸ் மீட் கூட கிடையாது. கடைசியாக நடந்தது போன வாரம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட் தான் கடைசியான ஒரு பிரதமருடைய பிரஸ் மீட் என்று அது கொண்டாடப்பட்டது. 10th year anniversary கூட நம்ம கொண்டாடணும். அதே மாதிரி இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச பத்திய தேவையில்லாத பாசிட்டிவ் இமேஜ் மட்டும், அதாவது உத்தரப்பிரதேச நிறைய காசு இருக்கு, அந்த காசை வச்சு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா மீடியா வாங்குறாங்க. இந்த மீடியா வாங்குறதுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டிபியில பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டிபியில வந்து நாங்க தான் அதிகமா இருக்கிறோம், அதாவது செகண்ட் லார்ஜஸ்ட் ஸ்டேட் ஹையஸ்ட், அதாவது தமிழ்நாடு ஓவர்டேக் பண்ணிருச்சு என்ற ஒரு பொய் பிரச்சாரம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுல நீங்க ஜிஎஸ்டிபி நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா, அதாவது கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்டினுடைய நம்பர்ஸ் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொண்டு வருவாங்க அண்ட் ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வருவாங்க. அதுக்கு 2022 2023 ஃபிகர்ஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய நம்பர் வந்து உத்தரப்பிரதேஷ் நம்பரோட ஏறத்தாழ ஒரு 4000 5000 கோடி அதிகமா இருக்கும். அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து 22 லட்சம், 23 lakh crores வருகிறது. இவர்களுக்கு வந்து 22.5 lakh crore அவ்வளவுதான் உத்தரப்பிரதேசுக்கு வருகிறது. அப்போ எல்லா இடத்துலையும் வந்து பொய் சொல்லி பொய் சொல்லி பழக்கப்பட்ட, அது பிரதமரானாலும் சரி Nirmala சீதாராமன் ஆனாலும் சரி, மறுபடியும் ஒரு பொய்யை வந்து அவித்து விடுவார்கள். இதுல முக்கியமாக நம்ம மிக மிக எளிதாக நமக்கு தெரிகின்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வெள்ள பாதிப்புல வந்து அந்த நிவாரணம் தான். அந்த நிவாரணத்துக்கு எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது தான், அதாவது மாநிலங்களுக்கு சொந்தமான ஒரு ஃபண்ட் இருக்கிறது. அதாவது இது வந்து பேரிடர் காலத்துல மட்டும்தான் அது வந்து எடுக்க முடியும், அப்படி ஒரு ஃபண்ட் இருக்கிறது. அந்த ஃபண்ட்ல இருந்து ஏறத்தாழ ஒரு 900 கோடி கொடுத்துருக்காங்க. இதை தவிர மாநிலம் வந்து எத்தனையோ கேட்டிருக்குது. அது சென்னையினுடைய வெள்ள பாதிப்புக்கு பிறகு 21,000 சொச்சம் கோடி வந்து கேட்டிருக்கிறது. அப்புறம் அடிஷனல் டிமாண்ட் வந்து தூத்துக்குடி அந்த மாதிரி இடத்துல வந்து வெள்ளம் வந்த போது கேட்டிருக்கிறது. இதுல வந்து 5 பைசா கொடுக்கல. அப்ப இந்த 900 கோடியை வச்சு நீங்க மேனேஜ் பண்ணிக்கங்கன்ற இடத்துல தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இது எவ்வளவு பெரிய ஒரு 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 சேடிஸ்ட் கூட இப்படி பண்ண மாட்டாங்க. மக்கள் வந்து வீடு இல்லாத அவதிப்பட்டு இருக்காங்க. அது வந்து மு க ஸ்டாலின் அங்க போய் தூத்துக்குடியில போய் பார்த்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வீடு கட்டி கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. இதுக்கு காசு கூட மாநிலம் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவுல Nirmala சீதாராமன் இன்னொரு பொய்யை அழுத்து விடுறாரு. அதாவது இந்த பாத்தீங்கல்ல மெட்ரோ சிஎம்ஆர்ல பாத்தீங்கல்ல, அந்த மெட்ரோ ரயில் போய் கொண்டிருக்கிறது இல்லையா, அந்த மெட்ரோ ரயிலுக்கு எல்லாமே காசு நாங்க தான் கொடுத்தோம்னு ஒரு பொய்யை வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுல 65,000 கோடி வந்து பிடிஆர் சொல்லியிருக்காரு. பல இதுல வந்து மாநிலமே வந்து சொல்லியிருக்கிறது. இது வந்து பட்ஜெட்ல இருக்கிற விஷயம், மாநில அவையில் பேசப்படுகின்ற விஷயம், பார்லிமெண்ட்ல பேசப்படுகின்ற விஷயம், இது எல்லாமே பப்ளிக் ரெக்கார்டு இருக்கின்ற விஷயம். இந்த பப்ளிக் ரெக்கார்டு இருக்கின்ற விஷயத்துல மிக தெளிவாக சொல்லுகிறது ஸ்டேட்டினுடைய பங்கு எவ்வளவுன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு அடுத்த ஃபேஸுக்கு வந்து காசே கொடுக்கல, 5 பைசா கொடுக்கல இனியும். அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இதை பத்தி பொய் பிரச்சாரம் வந்து ஒரு, அதுவும் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எடுத்துக்கொண்டு போறது வந்து மிக மிக வேதனைக்குரியதாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. துரதிருஷ்டவசமானது. நிச்சயமாக இந்த பொய் பேசுறதை வந்து மத்திய அமைச்சர்கள் நிறுத்தினால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் கருதுறேன்.
அதில் நமது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு விஷயம் சொல்கிறாரு, இன்டைரக்ட் டேக்ஸ் குறித்து தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு மறைமுக வரி வருகிறது என்பது குறித்து இதுவரையும் நீங்கள் புள்ளி விவரம் கூட வெளியிடலை. அவர் அதில் சொல்லியிருக்காரு, நாங்கள் எவ்வளோ மறைமுக வரி, அதாவது டைரக்ட் டேக்ஸு ஒவ்வொருத்த இன்கம்லேருந்து எவ்வளோ பிடிச்சிருக்கோம், கவர்மெண்ட் ஸ்டாஃப் இதெல்லாம் டைரெக்டாக கணக்கு இருக்கிறதுனால அதெல்லாம் வெளியே தெரிஞ்சிருது. பட் எங்கள் ஊரில் இருக்க தமிழ்நாட்டுக்காரன் எவ்வளவு இன்டைரக்ட் டேக்ஸு சோப்பு சீப்பு வாங்குறது மூலமாக வருதுங்கிறத அதை கூட நீங்கள் வெளியிட மாட்டேங்கிறீங்க. அந்த வகையில் பார்த்தா தமிழ்நாடு கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகம், நீங்கள் கொடுக்கறது வந்து ஒன்றுமே கிடையாது. அந்த ஒரு ரூபா கொடுத்து 29 பைசா வர்றதுங்கிறது தனி, அது போக மறைமுக வரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோங்கிறதையே ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாரு.
இல்ல, அது வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அதுலதான் இருக்கிற காசு பூரா எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்கு இல்லையா. இப்ப வந்து ஸ்டாச்சு கட்ட வேணும், அந்த சர்தார் பட்டேல் ஸ்டாச்சுக்கு வந்து 3000 கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல எவ்வளவு ஊழல் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஏனென்றால் இந்த மோடி செல்ஃபி பாயிண்ட்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து ரெண்டு விதமான செல்ஃபி பாயிண்ட்ஸ். ஒன்று வந்து சாதாரணமான செல்ஃபி பாயிண்ட்ஸ், அதுக்கு வந்து 1 லட்சமோ 1.25 லட்சமோ ஏதோ. இன்னும் கொஞ்சம் சொகுசான செல்ஃபி பாயிண்ட்ஸ், அது வந்து 6.25 லட்சம் என்று வருகிறது. இந்த தகவல் வந்து கொடுத்த ஒரு RTI ஆபீசரை வந்து உடனடியாக வந்து அந்த அவரை வந்து அவருக்கு வந்து இது வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பர்மேண்ட் வந்து இப்போ என்னன்னா எந்த ஒரு RTI தகவல் ஆனாலும் சரி, அது வந்து ஜோனல் GM கிட்ட போயிட்டு தான், இல்லை என்றால் DRM கிட்ட போயிட்டு அதன் பிறகு அதில் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. இது RTI சட்டத்துக்கு எதிரானது. அப்படி இருந்தும் கூட ஏனென்றால் என்ன பயன் பாருங்களேன், நீங்க போய் பாருங்க, சென்ட்ரல் ஆனாலும் சரி எந்த இடத்துல வேணாலும் போய் பாருங்க. அந்த செல்ஃபி பாயிண்ட்டுக்கு 1 லட்சம் ரூபா ஆகுன்னா அப்ப எனக்கு வீடு கட்டுறதுக்கு, இல்லை என்றால் நம்ம சாதாரணமான ஒரு ஒரு கூரை வீடு கட்டுறதுக்கு வந்து இவர்கள் கொடுக்கின்ற விலை காசு அளவு 3 லட்சம் ஏதோ கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வீடு கட்டுறதை விட ஜாஸ்தியாக காசு எதுக்கு செலவாகுது? மோடியினுடைய செல்ஃபி பாயிண்ட்டுக்கு செலவாகுது. 6.25 கோடி லட்சம் என்பது ஒரு செல்ஃபி பாயிண்ட்டுக்கு செலவாகிற விஷயம். இதுல எவ்வளவு ஊழல் பாருங்களேன். அதாவது இந்த 1 லட்சத்தினுடைய விஷயமே பல இடங்கள்ல வந்து இப்ப சியால்டா அந்த மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து எடுத்து நான் வந்து இப்போ இதுல பாத்துட்டு இருக்கேன். அதுல நான் சொல்றேங்க, சத்தியமா சொல்றேங்க, 10,000 ரூபாய்க்கு மேல ஆகாது. என்னன்னா ஒரு பிளெக்ஸ் பிரிண்ட் பண்ணணும், பிளெக்ஸ் பிரிண்ட் பண்ணி அந்த பிளெக்ஸை கட் பண்ணணும். அந்த கட்டு பண்ற அந்த இதுக்கு ஏதுவாக ஒரு கார்ட்போர்டு வைக்கணும், அது பின்னால வந்து 4 ரீப்பர் அடிக்கணும், இவ்வளவுதானுங்க. நான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன், 10,000 ரூபாய்க்கு மேல ஆகாது. இந்த 10,000 ரூபாய்க்கு மேல ஆகாத ஒரு விஷயத்துக்கு வந்து 1.25 லட்சம் கொடுக்குறாங்களே, இது வந்து எதற்காக செய்கிறார்? இந்த ஊழல் எங்க? அப்போ ஒவ்வொரு விஷயம் எடுத்து பார்த்தாலும் வந்து மத்திய அரசாங்கம் இப்படி வந்து அடாவடித்தனமான பல செலவுகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த செலவுகளுக்கு காசு தேவைப்படுகிறது. மோடியினுடைய அந்த பப்ளிசிட்டிக்கே வந்து ஏறத்தாழ 4000 கோடி 5000 கோடி எல்லாமே மோடியினுடைய பேர் தானே. மோடி தண்ணிங்கிறாங்க, மோடி என்னது LPG கேஸுங்கிறாங்க, இந்த மாதிரி என்ன எடுத்தாலும் மோடி காசுங்கிறாங்க, விவசாயிகளுக்கு கொடுக்கறது மோடியினுடைய ஏதோ கையிலிருந்து எடுத்து கொடுத்த மாதிரிங்கிறாங்க. அப்புறம் அயோத்தியாவுக்கு ஒரு ஏர்போர்ட் கொடுத்துருக்காங்க, அது மோடியினுடைய ஒரு கிஃப்டாக வச்சிருக்கிறாங்க. எங்கிருந்து அந்த காசு வருது? நீங்க குறிப்பிட்ட மாதிரி மாநிலத்திலிருந்து தான் காசு வருது. அந்த மாநிலத்திலிருந்து எவ்வளவு செஸ் போட்டிருக்கீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏனென்றால் செஸ் என்பது வந்து நீங்க வந்து பகிரக்கூடிய தேவையில்லை. பெட்ரோல்ல வந்து டீசல்ல வந்து செஸ்ஸை போட்டு அந்த செஸ்ஸை வந்து அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இது வந்து மறைமுகமாக மாநிலங்கள்ல இருந்து சுரண்டுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த செஸ் எப்படி வந்து நான் ஒரு கதை சொல்றேன். அதாவது இந்த பினான்ஸ் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, மோடி ஆட்சிக்கு வந்த சமயத்தில் 2014ல 2013க்கு முன்னாலே அது வந்துருச்சு, ரிப்போர்ட் வந்துருச்சு. I think 12th 13th finance commission எனக்கு குறிப்பாக ஞாபகம் இல்லை. அந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க மாநிலத்துக்கான பகிர்வு வந்து 42 43% வந்து நீங்க செய்ய வேண்டும். பாக்கி இருக்கின்ற 60% 64 66% வந்து நீங்க உங்களுடைய வேலைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறது. இவங்க வந்தோடனே என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, மாநிலங்கள்ல வந்து நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு மாநிலங்களுக்கு அந்த பகிர்வை கொடுத்துட்றாங்க. இதுல இது வந்து ஒரு பெரிய ஒரு இக்கானமிஸ்ட் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. அந்த பிரைம் மினிஸ்டர் அதை செய்யவில்லை. யார்? மன்மோகன் சிங். அவருக்கு தெரியும் இந்த இருக்கின்ற அந்த பர்சன்டேஜ்ல இருந்து அதிகமாகிடுச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அங்க துண்டு விழும், பெரிய துண்டு விழும், அதனால வேண்டாம் என்ற ஒரு கருத்தில் வந்து அவர் உட்கார்ந்து இருந்தாரு. இது என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இது கம்ப்ளீட்டாக மாறி இவர்கள் கொடுத்து விட்டார்கள். கொடுத்த வரணும் தான் அருண் ஜேட்லிக்கு தெரியுது, அடப்பாவமே இப்படி கொடுத்தமே, இனி இப்ப நமக்கு செலவு பண்ற காசு இல்லையா. அங்கதான் செஸ்னுடைய கான்செப்டே வருகிறது. அந்த செஸ்னுடைய கான்செப்ட் அங்க வந்து அப்புறம் ஜிஎஸ்டி வந்ததுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பண மதிப்பு இழப்பு, அதன் பிறகு ஜிஎஸ்டி. அதனால கம்ப்ளீட் டிசாஸ்டர் பினான்சியல் மேனேஜ்மெண்ட் இந்த நாட்டுலங்கிறது. ஏதோ ஒரு சோமநாதன் இருக்கிறதுனால, ஒரு ஆஷிஷ் வச்சானி இருக்கிறதுனால, அந்த மாதிரியான ஒரு 4 தமிழ்நாட்டில இருந்து போன 4 ஆபீஸ் இருக்கிறதுனால ஏதோ வண்டி ஓடின்னு இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்டை பொறுத்தவரை. பாக்கி எல்லாமே வந்து செஸ்ல போட்டு செஸ்ல போட்டு தான் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். செஸ் கடன் பாத்தீங்கன்னா இப்ப எவ்வளவு லட்சம் கோடி என்பது பலரும் கணக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது 50 லட்சம் கோடி கிட்ட இருந்தது 2014ல, இப்போ வந்து ஏறத்தாழ அது வந்து 2.5 லட்சம் கோடி, அது அந்த ஒரு லெவலுக்கோ அதுக்கு மேலேயோ போச்சு. 50 லட்சத்துல 250 lakh crores அந்த ஒரு ரேஞ்சில் போகிறதா சொல்லுகிறார்கள். எனக்கு அதை பத்தி குறிப்பான தகவல்கள் கிடையாது. இது நான் ஒரு இடத்துல பார்த்த தகவல், ஃபைனான்ஸ் மினிஸ்டரினுடைய வெப்சைட்ல இருக்கின்ற ஒரு தகவலாக தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி செய்யும் போது ஒண்ணு கடன் வாங்கிறாங்க, கடன் பெரிய அளவுல கடன் வாங்கிறாங்க ஒண்ணு. ரெண்டாவதாக மாநிலங்கள் இருந்து என்னென்ன சுரண்ட முடியுமோ அதெல்லாம் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது ரெண்டையும் வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள் பாத்தீங்கன்னா, பிஆர் செய்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய. அதாவது தேர்தலுக்கு முன்னத்த காலத்துல, அதாவது 2019 தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி 6000 ரூபாய் விவசாயிகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அப்ப இந்த மாதிரி டைரக்டாக கொடுக்கறது ஒரு லஞ்சம் மாதிரி தேர்தலுக்கு ஒரு சில மாதங்கள் முன் அவருடைய கணக்குகள்ல வந்து சேருது. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பண தட்டுப்பாடுனாலதான் இப்போ வந்து மன்ரேகா கூட, அதாவது ஏழை விவசாயிகள் வந்து வேற வழி இல்லாமல் அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு போறாங்க. அவர்களுக்கு இப்ப என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, உங்க ஆதாரம் இதுவும் வந்து இணைக்கவில்லை என்றால் உங்களுக்கு வந்து காசு இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படி காசு இணைச்சா கூட நாங்க வந்து எதுல போடுவோம், நாங்க வந்து வங்கி கணக்குல தான் போடுவோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி வங்கி கணக்குல போட்டால் இது 2-3 பிரச்சனையும் இருக்குது. ஒண்ணு வந்து பலருக்கு ஆதார் கிடையாது. ஆதார் இருக்கிறவங்க வந்து அந்த கைரேகை வந்து ஒழுங்காக தென்படவில்லை என்ற காரணத்தை காட்டிக்கொண்டு அவர்கள் வந்து பலருக்கும் வேலையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மூணாவதாக என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வங்கியில வந்து நீங்க இந்த 1000 ரூபாய் இல்லை என்றால் அந்த தினக்கூலியை போட்டீங்கன்னா அதன் பிறகு வந்து அவன் பேங்க்காரன் வந்து நீ மினிமம் பேலன்ஸ் வைக்கலான்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த இதை எடுத்துடுறான். இப்போ அதுக்கு பெரிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, இல்ல இல்ல நோ ஃப்ரில்ஸ் அக்கௌண்டா இருந்தா தான் உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் கிடையாது அப்படிம்பாங்க. நீங்க நோ ஃப்ரில்ஸ் அக்கௌண்ட்னா நீங்க எங்கேயுமே ஒண்ணுமே யூஸ் பண்ண முடியாது, ஒரு ஃபெசிலிட்டி யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இதுதான் நோ ஃப்ரில்ஸ் அக்கௌண்ட்.
அதாவது உங்களுக்கு ஒரு அடிஷனல் ஃபெசிலிட்டியும் கிடைக்காது. அப்படி இருக்க முடியாதுங்களே. அப்படி இருக்க முடியாதுன்ற காரணத்துல தான் அவர்கள் ஃபர்ஸ்ட் வரும்போதே வந்து நோ ஃபில்ஸ் அக்கௌண்ட்ல வருவாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அது ரெகுலர் அக்கௌண்டா மாத்தின பிறகு அதுல மினிமம் பேலன்ஸினுடைய தேவை இருக்கிறது. மினிமம் பேலன்ஸ் இல்லாதனால எவ்வளவு 37,000 கோடியோ ஏதோ ஒரு நம்பர் சொல்றாங்களே, அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருந்து அந்த வரி பணத்தை வந்து அந்த பணத்தை வந்து சுரண்டி இருக்கிறார்கள். எதுன்னு பாத்தீங்கன்னா, ஏழை மனிதர்கள் வாழ வேண்டிய அந்த பணத்தை வந்து ஒரு 1000 ரூபாய்னா என்னங்க கிடைச்சிட போகுது இப்போ? ஒரு 4 கிலோ அரிசி, கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் இது காய்கறி, ஒரு சிக்கன் மட்டன் வாங்கினா முடிஞ்சு போச்சு. மட்டன் எல்லாம் வாங்கவே முடியாது. சிக்கன் ஒரு அரை கேஜி வாங்கினா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மொத்தமாக அந்த ஒரு நாள் அந்த குடும்பம் சாப்பிடலாம். அந்த காசுல இருந்து வந்து நீங்க மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னு சொல்லிட்டு காசு எடுக்கிறாங்களே, இதை எவ்வளவு இப்படி அவ்வளவுன்னு பாருங்க. அதே இன்னொரு இடத்துல வந்து 22 லட்சம் கோடி வந்து செல்வந்தர்களுக்கு கார்பரேட்ஸ்க்கெல்லாம் வந்து ரைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்ப ரைட் ஆஃப் மோடியினுடைய பப்ளிசிட்டி, இவர்களுடைய அந்த ஃபைனான்சியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்னால நடக்கிற விஷயங்களாகத்தான் இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதனால நிச்சயமாக ஒரு தங்கந்தனரசு கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் சரி, நாங்க எவ்வளவு வரி வந்து உங்ககிட்ட இருந்து வாங்குறோம் என்ற அந்த இதுக்கு வந்து கணக்கு இருக்காது. அந்த செஸ்ஸுக்கு வந்து அவர்கள் ஒரு நம்பர் வந்து போட மாட்டார்கள். தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு போகுதுன்னு சொல்ல மாட்டார்கள்.
ஆனால் அந்த செஸ்ஸுங்கிறத கொண்டு வரும்போது அவங்க கொடுத்த விளக்கம் எனக்கு நினைவு இருக்குது. ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி, அதற்கான நம்ம பங்களிப்புன்னு தான் சொன்னாங்க. செஸ்ஸுன்னு சொல்லும்போது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக அந்த வளர்ச்சி வரும் வரை அதுக்கான பணம் வாங்கிக்கிட்டே இருப்போங்கிற மாதிரியான ஒரு வரையறை சொன்னாங்க. அது அந்த செஸ்ஸுன்னு ஒன்று வாங்குறது மூலமாக இந்தியா உயர்ந்து கொண்டு இருக்கிறதா? இந்தியா இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு குறுக்கி பார்க்க வேணாம், தமிழ்நாடு கேரளான்னு ஒட்டுமொத்த பாரத தேசம், அப்படி பாரத தேசம் வளர்வதற்காக அந்த வரி பணம் எதுவும் பயன்படுத்தப்படுதா செஸ்?
<laughs> பாரத தேசம்
இல்லை, அப்படிதான் சொன்னாங்க அவங்க.
பல பிஜேபி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அது நல்லா தெரிகிறது. இல்லை என்றால் பிஜேபியில போய் சேர்ந்தா நல்லா வாழ்வு வளர்ச்சி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல புதிதாக ஒரு ரயில் ப்ராஜெக்ட் நீங்க சொல்லுங்களேன். இந்த வளர்ச்சி திட்டத்தினால வந்த ஒரு ஒரு ரயில் ப்ராஜெக்ட் சொல்லுங்களேன். கேரளால ஒரு ரயில் ப்ராஜெக்ட் சொல்லுங்களேன். இவங்க தான் சபரிமலை சபரிமலைன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க இல்லையா? ஐயப்பனை நாங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஐயப்பனுடைய சன்னிதானத்துக்கு நீங்க ரயில் போடுறேன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஏமாச்சுங்க. 50 வருஷம் 70 வருஷம் ஏமாச்சு. நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன். 10 வருஷம் ஆகுது இல்ல, ஒரு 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 ஸ்டேஷன் போட்டீங்களான்னு கேட்கிறேன். அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள். கர்நாடகால எவ்வளவு லைன் வந்துருக்கு, ஆந்திரால லைன் வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா, அதாவது அதிகமாக வருமானம் வருகின்ற, இல்லை என்றால் ரெவென்யூ வருகின்ற ஸ்டேட்ஸுக்கு வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டோம் என்ற அடிப்படையில் வந்து இருக்கிறதெல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கிறோம் என்ற அடிப்படையில் தான் வேலைகளே நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப வந்து இருக்கிற போர்ட்டெல்லாம் தூக்கி அதானி கொடுத்துட்றாங்க, இருக்கிற ஏர்போர்ட்டெல்லாம் தூக்கி அதானி கொடுத்துட்றாங்க. அதாவது இது யாரு பணம்? நம்ம பணம். இப்ப பாம்பே ஏர்போர்ட் ஆனாலும் சரி, டெல்லி ஏர்போர்ட் ஆனாலும் சரி, அதெல்லாம் வந்து தனியாரினுடைய ஏர்போர்ட், அதை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற பல ஏர்போர்ட்ஸும் வந்து அதானி கொடுக்கும்போது ஒரு ஏர்போர்ட்டே நடத்தாத ஒரு நபருக்கு வந்து டப்புன்னு எடுத்து ஏர்போர்ட் கொடுக்கும்போது இது ஊழல் இல்லாமல் என்னன்னு கேட்கிறேன் நான். அப்ப இந்த வரி பணத்தை எல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு அந்த வரி பணத்தில் என்ன நடந்தது என்ற கேள்வி நாம் நிச்சயமாக கேட்கத்தான் வேண்டும். அந்த வரி பணத்தில் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்தளவு வந்து இவர்கள் வந்து பப்ளிசிட்டி ஏராளமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். குஜராத்துக்கு நிறைய காசு போய் கொண்டிருக்கிறது. கேலோ இந்தியாவிலிருந்து ஆரம்பிச்சு வெள்ள நிவாரண இருந்து ஆரம்பிச்சு டெவலப்மெண்டல் என்று சொல்லிட்டு எவ்வளவோ காசு போகுது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசுக்கும் போய் கொண்டிருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசம் குஜராத் வந்து தக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் அங்க வந்து 105 சீட்டு வந்து 105 அதுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். 25 இங்கே, அங்க வந்து 88.
ஆமா.
இது தக்க வைக்கணும், இவ்வளவுதான். இது தக்க வைக்கிறதுக்காக என்ன வேணா செய்வாங்க. அப்ப அயோத்தி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நீ அடுத்ததாக கோல்டு பிளேட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அயோத்தியா இந்த மாதிரி பல ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இப்போ ரெட் சாண்ட்ஸ்டோன் எல்லாம் போட்டு, வாராணசி பிரதமருடைய கான்ஸ்டுவன்சியில வந்து அவலத்தை பாருங்களேன். அதாவது அங்க இருக்கிற படிக்கட்டெல்லாம் ரெட் ஸ்டோன் பண்ணிட்டாங்க, ரெட் சாண்ட்ஸ்டோன் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் அதுல வர்ற சாக்கடை தான் வருது. கங்கால வந்து இப்போ ஒரு மாசத்துக்கு வந்து அது வெள்ளம் இல்லை என்றால், அதாவது மழை இல்லை என்றால் சாக்கடை தான் வருது. கங்கா வந்து கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு 60,000 கோடின்னு சொல்லிட்டு ஒதுக்குனீங்க, என்னாச்சு? இதுல பேசிக் இஷ்யூவை தெரியாம வந்து காசை வந்து எங்கேயோ போய் வீணாக்குறது, இதெல்லாம் வந்து பயங்கரமா, அதாவது பல இடங்கள்ல வந்து ரோடை வந்து வைடன் பண்ணி சொகுசு விளக்குகளை போட்டு அங்கங்க வாட்டர் பாயிண்ட்ஸ் அது இதெல்லாம் போட்டு பல இடங்கள்ல பல விஷயங்கள் வந்து அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி இப்போ கேஞ்சஸை கிளீன் பண்ணணும்னா என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முனிசிபல் ரீஃபார்ம் என்று தேவைப்படுகிறது. அதாவது முனிசிபாலிட்டி அளவில் வந்து அவர்களுடைய அந்த கழிவுகளை வந்து அவர்கள் வந்து கங்கையில வந்து கலக்கக்கூடாது. சிம்பிளுங்க. இது நமக்கு தெரிகிறது, ஒரே சென்டென்ஸாக சொல்லிடலாம். ஆனா இது எப்படி முடியும்? கான்பூர் வழியாக வருகிறது, பல இடங்கள்ல இருந்து வருகிறது, எல்லா இடத்துல இருந்தும் மாசு தான் வந்து கங்கையில வந்து இது கொண்டு இப்ப செய்த ஆகிக்கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் முனிசிபல் ரிஃபார்ம்ஸ் தேவையாகிறது. ஒவ்வொரு முனிசிபாலிட்டிலையும் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் வேணும். அந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ்க்காகத்தான் இவ்வளவு காசு செலவு பண்ணியிருக்காங்க, அது காசு வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஆனா அந்த ஒதுக்கின காசுல ஏதோ 10,000 கோடியோ 18,000 கோடியோ தான் செலவு பண்ணியிருக்காங்களா? அதுக்கு மேல செலவு பண்றதுக்கு வழியே கிடையாது. என்றால் தெரியாது, எங்க செலவு பண்ணணும்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து IAS அதிகாரிகளும் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமருடைய பெட்டு ப்ராஜெக்ட் வாராணசியில வந்து கிளீன் வாட்டர் வரணும் என்று, கங்கையில வரணும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் வந்தபாடு இல்லை, வரவும் போறதில்லை. அப்ப ஒவ்வொரு ப்ராஜெக்டும் வந்து இப்படி பெரிதாக கிராண்டாக யோசித்து கொண்டு, அதாவது எல்லாமே இப்ப அடுத்து போய் சூரியன்ல உண்டே ஒரு இதை இறக்கணுன்ற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. அந்த சந்திரயான் லெவல்ல அடுத்து சூரியனுக்கு போய் இறங்கணும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எல்லாமே கிராண்ட் ஸ்கீம்ஸ் தானுங்க. அதாவது ஒரு தலைவரை வந்து எப்படி பிரிவித்து காட்ட முடியுமோ அந்த பிரிப்பித்து காட்டுறதுல மட்டும்தான் கவனமே தவிர மக்களுடைய, சாதாரண மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து ஒரு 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 இன்ச்சு கூட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் வந்து ஒரு ப்ராஜெக்டும் இந்தியாவில இல்லை என்றதுதான் ஒரு இந்தியாவினுடைய இன்றைய வளர்ச்சியினுடைய தனித்துவமா இருக்கிறது. விவசாயிகளை பத்தி சொன்னீங்கல்ல, விவசாயிகளுடைய இன்கம் வந்து டபுள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, என்னாச்சு? 2022க்குள்ளால டபுள் ஆகும்னு சொன்னீங்களா, ஆச்சா?
அப்ப என்ன எடுத்தாலும் நீங்க வந்து இந்த செஸ்ஸினுடைய அந்த பணத்திலிருந்து என்ன செய்தீர்கள்னு பாத்தீங்கன்னா, வந்தே பாரத் கொண்டு வந்தீங்க. வந்தே பாரத்ல வந்து சாதாரண மனிதன் ஏற முடியுமா? நானும் நீங்களும் ஏறிடலாம், எப்படியாச்சும் ஒன்றும் பிரச்சனை இல்லாம போயிடலாம். பட் சாதாரண மனிதன் ஏற முடியுமா? அது அவ்வளவு காசு இருக்கா அவங்ககிட்ட? இங்க வர்றதுக்கே வந்து பஸ்ல வர்றதுக்கே வந்து கஷ்டப்பட்டு வர்றாங்க. ட்ரெயின்ல வந்து ஏன் மக்கள் வருகிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் எளிதாக ஒண்ணு, ரெண்டாவதாக எளிதாக ஏறக்கூடிய ஒரு இடம், ரெண்டாவதாக இதுதான் சீப்பஸ்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட். இப்ப மதுரையில இருந்து வரணும்னா எவனும் தேஜஸ்ல எல்லாம் வரமாட்டான். அவங்க வர்றது எதுல வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, சாதாரண ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல வருவான், அது செகண்ட் கிளாஸ்ல வருவான். அதுவும் இப்ப தாராளமாக வருகின்ற நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, வடக்குல இருந்து வருகின்ற நபர்கள் தான். அவர்கள் தான் இங்க வந்து சென்னையில இருந்து அடுத்த வண்டியை பிடிச்சிட்டு போலான்னு வர்றாங்க. அதுவும் எவ்வளவு சீப்பஸ்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்ல வருகின்ற நபர்கள். இவர்களுக்கு வந்தே பாரத்துக்கு என்னங்க சம்பந்தம்? அப்ப சாதாரண மனிதனுடைய இந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்த மாட்டேன் என்று இவர்கள் வந்து ஒரு டிசிஷனே எடுத்து விட்டார்கள். ஆனால் அதற்கான பப்ளிசிட்டி மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருடைய வாட்ஸ்அப்பில் வந்து கொண்டிருக்க வாட்ஸ்அப் இது பாத்தீங்களா, இது இப்ப அஸ்வினி வைஷ்ணவ் வந்து Twitter ல ஒரு பதிவு போட்டார். இவர்தான் பல விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், ரயில்வே துறையும் இவர் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு லைட்டை வந்து மட்டும் போட்டு, ஒரு இருட்டான ஒரு இடத்துல வந்து லைட்டை மட்டும் போட்டு இது எந்த ட்ரெயின் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அனைவருக்கும் தெரியாது, வந்தே பாரத் தவிர ஒன்றும் கிடையாது. வந்தே பாரத்தை தவிர ஒரு வண்டியை பத்தி இவர்கள் யாரும் பேசுறதும் இல்லை, அக்கறையும் கிடையாது. தேர்ட் ஏசி என்ற அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து ஏறத்தாழ ஒரு சாதாரண பப்ளிக் ஏறுகின்ற ஒரு சாதாரண கம்பார்ட்மெண்டாக மாறிவிட்டது. எல்லா இடத்துலையும் வந்து மக்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் டிக்கெட் வாங்கினவன் வந்து இதுல உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இதுல வந்து ஒரு 10 பேர் 20 பேர் உட்கார்ந்து கொண்டுதான் நிச்சயமாக டிடிஆர் வந்து அதை வந்து கண்காணிச்சிடலாம். ஆனா இருக்கிறது வந்து ஒரு சீட் இருக்கிறது ஒரு 72 சீட் வச்சுக்கல, அந்த 72 சீட்ல வந்து ஏறத்தாழ ஒரு 1000 பேர் உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன செய்ய முடியும் ஒரு டிடிஆர் உள்ள வந்து? இதுதான் இன்றைய நிலையா இருக்கிறது. இந்த நிலையும் இந்த உண்மையும் வந்து தெரியாமல் வந்து இவர்கள் வந்து ஒரு ஷைனிங் இந்தியா இருக்கு இல்லையா, 2004 ஷைனிங் இந்தியா இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து ஒரு பிம்பத்தை வந்து படைத்து இவரை தவிர வேற யாரும் இல்லை என்ற ஒரு அளவில் வந்து கொண்டு வந்து இருக்கிறார். இது எல்லாமே அந்த சூப்பர் ஸ்ட்ரக்சர்ல தான் இருக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. பப்ளிசிட்டி, சூப்பர் ஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் நமக்கு நம்மளால என்னென்ன செய்ய முடியுமோ நாங்க செய்வோம். எதற்கு செய்வோம்? மோடியினுடைய அந்த பிம்பத்தை வந்து பெருமித்து காமிக்க செய்வதை தவிர மக்களுக்காக ஒண்ணும் செய்யறதாக தெரியல.
இல்ல, நீங்க சொன்ன அந்த அஸ்வினிங்கிற மத்திய அமைச்சர் ரயில்வே அமைச்சருங்கிற விஷயமே அந்த கோர விபத்து, ட்ரெயின் விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அவர் வந்து நின்னதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வரையும் மோடி தானே ட்ரெயினை தொடங்கி வைக்கிறது எல்லாமே மோடி தானே. அஸ்வினிங்கிற ரயில்வே மினிஸ்டருங்கிறதே தெரியாமல் இருந்தது.
ஆமா ஆமா, அப்பதான் தெரிகிறது. அப்பதான் தெரியும். அப்படி ஒருத்தர் இருக்காருன்னே அப்பதான் தெரிகிறது.
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு நிறைய கொடுக்குறாங்கன்னு கேள்வி வரும்போது வானதி, Nirmala சீதாராமன் போன்றவர்கள்லாம் ஒரு பதில் சொன்னாங்க. கோயம்புத்தூர் தான் அதிகம் சம்பாதிச்சு தருது, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சிலாம். ஆனால் வறண்டு போன விழுப்புரம், தருமபுரிக்கு அந்த பணத்தை எடுத்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்கல்ல, அது மாதிரி தான் இது. ஒரு தமிழ்நாடுங்கிறப்ப நீங்கள் கோயம்புத்தூர்காரங்க தானே நிறைய சம்பாதிக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு மட்டும் தானே கொடுக்கணும். ஏன் அங்கேருந்து வர பணத்தை நீங்கள் தருமபுரி மாதிரி வறட்சியான மாவட்டத்துக்கு கொடுக்கறது இல்லையா? அது மாதிரி தமிழ்நாடு நல்லா சம்பாதிச்சு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கட்டும், நம்ம இந்தியா தானே, நம்ம பாரதம் தானே நினைங்க அப்படின்னு பாஜகவினர் பதில் சொல்கிறாங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்ல, அது அப்படி நினைச்சுக்கலாம். நீங்க அவங்க சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்ப வந்து அப்படியே வச்சுக்கலாம். அவர்கள் சொல்றதெல்லாம் உண்மை. அதாவது கோயம்புத்தூர் வந்து இருக்கிற காசு பூரா கொடுக்குது, அதை எடுத்து வந்து நான் வந்து விழுப்புரத்துலயும் செலவு பண்றான். Okay, fine, agreed. ஆனா மக்கள் வந்து வீடு இல்லாம ஏறத்தாழ அந்த போட்ட அந்த உடை மட்டும்தான் இருக்கிறது, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. அப்படி நின்று இருக்கும் போது வந்து காசு கொடுக்க முடியாது என்று ஆணவமாக பேசுகின்ற அந்த தைரியம் வந்து எங்கிருந்து வந்து Nirmala சீதாராமன் நான் கேட்கிறேன். அது ஒரு மாநிலத்திலையும் நடத்த மாட்டோம்ல, நடக்காது இல்லையா? இப்ப கோயம்புத்தூர்காரன் வந்து அப்படி வந்து அமனமா நின்று இருக்கானா ரோட்ல? கிடையாது இல்லையா? அப்போ அதான் கேட்கறாங்க. அதாவது 4 மாநிலத்துல வந்து மாவட்டங்கள்ல வந்து அந்த அளவுக்கு வெள்ளம் அடித்து கொண்டு போகிறது. அந்த வெள்ளம் அடித்து கொண்டு போன இடத்தை வந்து பராமரிக்கிறது இன்னும் பல இடங்கள்ல ரோடு கிடையாது, ரயில்வே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அங்க போய் சேர்றதுக்கு வழி இல்லை. இன்றைக்கு மறுபடியும் மழை பெய்து கொண்டிருக்கிறது அந்த இடங்கள்ல. அந்த இடங்களுக்கு இன்னும் 5 பைசா கொடுக்கலன்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்னன்னு கேட்கறேன் நான். இவ்வளவுதான். ஓகே, நீங்க எங்க வேணா இது ஒரு ஒரு சென்டர் என்று ஒரு ஒன்றியம் என்பது எதற்காகன்னு கேட்டீங்கன்னா இதற்காகத்தான். அதாவது தமிழ்நாடு வந்து வளர்ந்து விட்டது, ஓகே. அடுத்ததாக யூபி வளர வேண்டும், அண்டர்ஸ்டாண்டபிள். அதனால உங்களுக்கு 29 பைசா தான் கொடுப்போம், அவங்களுக்கு வந்து நாங்க 1 ரூபாய்க்கு 1 ரூபாய் 75 பைசா கொடுப்போம், இல்லைன்னா 2.5 ரூபா கொடுப்போம். அது வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில், ஒரு பேரிடர் காலகட்டத்துல வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டை கவனிக்க வேண்டுமா வேண்டாதா? 1947 இருந்து தமிழ்நாடு வந்து இந்த காசை கொடுத்துட்டு இருக்கு. அதாவது யூபி வளர வேண்டும், பீகார் வளர வேண்டும், மத்திய பிரதேஷ் வளர வேண்டும், அந்த பீமாரு ஸ்டேட்ஸ் எல்லாம் வளர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் வந்து தமிழர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கேரளா மக்கள் வந்து மலையாளிகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கன்னடிகர்ஸ் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், தெலுங்கர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மராட்டியர்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி கொடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு மாபெரும் ஒரு பின்னடைவு இந்த இடங்களுக்கு வந்து விட்டால் அந்த பின்னடைவை வந்து நீங்க வந்து தரணம் செய்வதற்காக, அதை வந்து கடந்து வருவதற்காக நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இதுதான் கேள்வி. நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கன்னா Nirmala சீதாராமன் வந்து இதை ஜஸ்டிஃபை பண்ற மூலியமாக அவர் ஒரு அரசியல்வாதியே இல்லை, ஒரு மனிதாபிமானம் இருக்கின்ற ஒரு மனிதர் கூட கிடையாது என்பதை வந்து நிரூபித்து விட்டார்கள். எல்லாத்துக்குமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுங்க, கூடாதுங்க. இது மோடியினுடைய அரசியலினுடைய பிரச்சனை என்னவென்றால், என்ன அடாவடித்தனம், என்ன ஒரு மோசமான விஷயம் வந்து பாஜகவினர் செய்தாலும் அது ரேப் ஆனாலும் சரி அதையும் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. அது பில்கிஸ் பானோட ரேபிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ இந்த ஐஐடி கேம்பஸ் பிஹெச்யூல நடந்த வாராணசியில் மோடியினுடைய கான்ஸ்டிடுவன்சியில் நடந்த ரேப்பை வரை ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னு பாத்துக்கங்களேன். அப்ப நீங்க ரேப்பை பத்தி பேசுனீங்கன்னா, ஓ காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் ரேப் நடக்கலையா, திமுக ஆளுகின்ற தமிழ்நாட்டில் ரேப் நடக்கலையான்னு கேட்கறது வந்து அது வந்து அர்த்தமற்ற ஒரு கேள்வியா இருக்கிறது. இந்த ரேப்புக்கு என்ன பதில் சொல்றீங்க? அந்த ரேப்புக்கு வந்து நிச்சயமாக பதில் சொல்லத்தான் ஆக வேண்டும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. Every rape is a rape.
Every violation of a human being is a violation of a human being. அது அப்படித்தான் பார்க்க வேண்டும், இந்த மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த ரேப்பை பத்தி பேசும்போது, அந்த ரேப்பை பத்தி நீங்க பேசும்போது தான் அங்கதான் பிரச்சனை வருகிறது. Ask those questions that needed to be asked of the rulers. நீங்க வந்து அவர்களுக்கு ஒத்தாசையாக, அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காதீர்கள் என்ற அந்த கேள்வி, அந்த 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 ஒரு அடிப்படை ஒரு கொஸ்டினிங் எபிலிட்டி கூட மக்கள் இழந்து விட்டார்கள் என்று பார்க்கும்போது இதெல்லாம் எங்க போய் ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் இந்துத்துவ பாலிட்டிக்ஸ் தான். நீங்க ரெண்டு இஸ்லாமியர்கள் அடிங்க, நாங்க வந்து ஹாப்பி ஆயிடுறோம், பாக்கி என்ன வேணா நீங்க செஞ்சுக்கங்கிற அந்த அதனுடைய அடிப்படையில் தான் எல்லாம் நடக்குதுன்றதான் நான் என்னுடைய ஒரு புரிதலா இருக்கு.
எப்படி நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக உங்களுடைய பார்வையில் இதை ரொம்ப நுட்பமாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.